தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். டெல்லியில் 3 IAS பயிற்சி மாணவர்கள் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ராஜேந்திர நகரில் உள்ள IAS பயிற்சி மையத்தில் மழைநீரில் சிக்கி 3 மாணவர்கள் உயிரிழந்தனர். முன்னதாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் மேலும் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, இதில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
டெல்லியில் பெய்த அதீத மழை காரணமாக டெல்லியில் இருக்கக்கூடிய ஓல்டு, அதாவது பழைய ராஜேந்திர நகர் அப்படிங்கக்கூடிய இடங்கள்லாம் குறிப்பாக தண்ணீரானது ஒவ்வொரு மழை காலங்களிலுமே அதிகமாக தேங்கக்கூடிய ஒரு சூழலானது இடம்பெற்றிருக்கிறது. இங்கு அதிகமாக UPSC தேர்வுக்காக பயிற்சி எடுக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே தங்கி படித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினத்துக்கு முன்பு அதீத மழை, அதன் காரணமாக தண்ணீர் வெளியேறாமல் கீழ்த்தளத்தில் அதிகமாக தண்ணீரானது ஒரேடியாக வந்திருந்ததுனால கீழ்த்தளத்தில் நூலகத்தில் இருந்த மாணவர்கள் 70 பேர் அதில் மாட்டிக்கொண்டிருந்தாங்க. அதில் 13 பேர், கிட்டத்தட்ட 3 பேரை தவிர மற்ற அனைவருமே அந்த நூலகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். இருப்பினும் பயோமெட்ரிக் என்ற முறையிலான அதில் லாக் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டதுனால 3 மாணவர்கள் அதிலே சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். 2 மாணவிகள், ஒரு மாணவர் என 3 மாணவர்கள் அதில் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விபத்து குறித்து பல்வேறு தரப்பிலிருந்து, எதிர்கட்சியின் தரப்பிலும் சரி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக பயிற்சி எடுக்கக்கூடிய மாணவர்கள் இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி இங்கே தொடர்கதையாக இருப்பதனால இது பாதுகாப்பு முறைகளை வந்து சரியாக கையாள மாற்றார்கள் என்று நேற்று 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இரண்டாவது நாளாக கரோல்பாக்கில் போராட்டத்தில் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினமே அந்த ராஜு அப்படின்ற அந்த பயிற்சி மையத்தின் உரிமையாளர் மற்றும் அதன் ஒருங்கிணைப்பாளரை கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து இந்த நூலகத்தை தொடர்ந்து நடத்தி வந்த அதே போல அதன் பாதுகாவலர் உள்ளிட்ட 7 பேரை தற்போது போலீசார் கைது செய்வதற்காக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இருப்பினும் அதில் எஃப்ஐஆர் என்ன மாதிரியான வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள், எஃப்ஐஆர் என்ன தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் இது போன்ற முறைகேடுகள் எதுவும் இருக்கிறதா என்று பல்வேறு விஷயங்கள்ல வந்து போராடி மாணவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து டெல்லி முழுவதும் இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த மாதிரி ஐஏஎஸ் அகாடமி உள்ளிட்ட இடங்கள்ல முறைகேடாக கீழ்த்தளத்துல இது மாதிரி இயங்கக்கூடிய பயிற்சி மையங்களை கண்டுபிடித்து அதற்கு 16 பயிற்சி மையங்கள் இதுவரைக்கும் சீல் செய்யப்பட்டிருக்கிறதாக டெல்லியின் மேயர் ஷெர்லி ஓபரியா வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னும் மேலும் இதனுடைய தொடர்புடையது யார் இருக்கா, இது முழுக்க முழுக்க மனித தவறால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டதுனால இதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது குறித்து இன்னும் போலீசார் வந்து நீண்ட விசாரணை நடத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தற்போது 7 பேரை கைது செய்யப்பட்டிருக்கிறதாக போலீசார் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.